அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் லஞ்சுக்கு என்ன கொடுத்து விட்டோம்னா முள்ளங்கி சாம்பார் தான். அப்போ முள்ளங்கி, முருங்கைக்காய், தக்காளி, பொடி உள்ளி இது எல்லாம் கட் பண்ணி அதில் வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, புளி கொஞ்சமாக கரைச்சி ஊற்றி நல்லா காய் கொதிக்கட்டும். காய் கொதிச்சதுக்கப்புறம் நான் பருப்பு வேக வச்சு நான் தனியாக எடுத்திருக்கேன். இது காலையில் உள்ள பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏர்த்தம்பழமும் நான் வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காய் வெந்ததுக்கப்புறம் நான் வந்து பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, சீரகம், காயம், பெருங்காயம் எல்லாம் போட்டு தான் நான் வேக வச்சுருந்தேன். அப்போ காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் வெந்திருந்த பருப்பையும் எடுத்து அதில் ஒன்றா ஊற்றுறேன். ஊற்றிட்டு தேங்காய் வந்து கொஞ்சமாக நான் குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அதுவும் மல்லி இலையும் ஒன்றா இது கூட சேர்த்துக்கிடுதேன். சேர்த்து இதெல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி கொதிச்சது நம்ம இதுக்கு ஒரு தால்சம் போட்டு எடுத்துக்கிடணும். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சைடிஷ் வந்து என்னடான்னா நான் வெண்டைக்காய் பொரியல் தான் இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். நான் அப்போ வெண்டைக்காய் பொரியலும் வச்சுட்டு அந்த சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் காலையில் உள்ள பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் ஏத்தம்பழம் ஏற்கனவே நான் அவிச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இட்லி மாவு அரைச்சி வச்சுருந்தது இருந்தது. அப்போ அதுவும் நல்ல ஊ பொங்கி புளிச்சு போய் இருந்தது. ஏன்னா நேற்று ஈவினிங் தான் அரைச்சேன். எப்பொழுதுமே நான் மார்னிங்கே அரைச்சிருவேன். நேற்று ரெண்டானா ஈவினிங் தான் அரைக்க முடிஞ்சது. அப்போ அரைச்சிட்டு இப்போ காலையில் இப்போ அதுவும் மாவும் ரெடி ஆயிடுச்சு. அப்போ இட்லியும் ஒரு ஸ்டவ்வில் ஊற்றி வச்சுட்டேன். ஊற்றி வச்சுட்டு இனி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நான் அப்புறம் பிளேட்டில் எடுத்துக்கிடணும். இனி இந்த லஞ்சுக்கு உண்டான சோறு, சாம்பார் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நான் எல்லாம் எடுத்து லஞ்ச் பாக்ஸுக்கும் எடுத்து வச்சுக்கிடணும். எடுத்து வச்சுட்டு இனி இதெல்லாம் பேக் பண்ண வேண்டியது தான். இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். நமக்கு சரி கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சாலும் இப்படி மாதிரி உள்ள வேலைகளை வச்சு நம்ம சமாளிச்சிடலாம். ஏன்னா ஒரே சாம்பார் வச்சுட்டோம்னா இட்லிக்கும் அதே சாம்பாரை எடுத்துக்கிடலாம், மத்தியானம் லஞ்சுக்கும் அந்த சாம்பாரை எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா இப்படி மாதிரி உள்ளதில் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அப்படி தான் இன்றைக்கி நான் செஞ்சேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அலைக்கும் சலாம்.